ஆயிடுச்சு, சாரி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சுங்க லைவே போட்டு, லைவ் போட்டு வீடியோ போட்டு எல்லாமே கொஞ்சம் இது என்ன சொல்கிறது, நாங்கள் வேறு வீடு மாறிட்டோமா. அந்த பாருங்கள், இதுதான் நாங்கள் புதுசாக குடி வந்திருக்க வீடு. ஏற்கனவே பால் காய்ச்சின வீடியோ ஏதோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீட்டில் தான் வந்து பால் காய்ச்சின வீடியோ போட்டிருப்பேன். தனியாக வந்துட்டோம். ஒரு நிமிஷம், செல்லை சைலண்டில் ஃபோன் வந்துடும். சைலண்டில் போட்டோம்னா ஒன்றும் தெரியாது. சரி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாயந்தர நேரம் டீ குடிச்சிட்டிங்களா? நான் டீயை போட்டு வச்சு வீட்டில் வேலையெல்லாம் பார்த்துட்டு குடிப்போன்ட்டு இங்கே பாருங்கள், தெரியுதா? வச்சுருக்கேன். சூடு ஆறி போக போகுதுன்னு நினைக்கிறேன். வாங்க டீ குடிக்கலாம், வாங்க டீ சாப்பிட்லாம். சூடு ஆறிடுச்சு. அப்புறம் சொல்லுங்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு அப்புறம் நான் சொன்னோம்ல, கன்சீவாக இருந்தாங்க, அவங்களுக்கு குழந்த பிறந்துருச்சு, பொண் குழந்த. அதுவுமே ஆப்ரேஷன் தேட்டருக்கு கொண்டு போகிறதெல்லாம் அது ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க எல்லோரும். குழந்தையெல்லாம் இப்போ ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குது. இப்போ அவங்க வீட்டில் இல்லை, நாங்கள் இப்போ தனியாக வேறு வீடு பார்த்து வந்துட்டோம். அவங்க ஃபேமிலியாக அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. ரொம்ப சேஃபாக நல்லா இருக்கிறாங்க தாயும் பிள்ளையுமே. அப்புறம் சொல்லுங்கள், என்ன சொல்ல, யாருமே இன்னும் லைவ் வரல. ஏன்னா நான் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால் இன்னும் யாரும் வராமல் இருக்கிறாங்க. சாரிங்க, இனிமேல் தொடர்ந்து வீடியோ போட முயற்சி பண்ணுறேன். ஒவ்வொரு நாளும் நினச்சிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் வேலை, பூ கட்டுறேன். இந்த பூ கட்டும் போது அதுவும் முன்னாடி போட்டேன், இப்போ அதுவுமே போட முடியல. ஏன்னா வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு மாதிரி எதுவுமே கிடையாது, கீழே வைக்கவும் முடியாது, செல்லு டப்பு டப்புன்னு கீழே விழுந்துடும். அதனால் அது கொஞ்சம் ஒன்று ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறமும் நம்மளை நம்பி நம்மளையும் ஒரு ஆளாக மதித்து 4000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காண்டியாவது சின்ன சின்ன வீடியோ அப்பப்போனாலும் போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பப்போ ஒரு வீடியோ ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு டைமும் கிடைக்கவே மாட்டேங்கி. இனிமேல் இதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கி தான் பண்ணணும். காது வேற ரொம்ப இழுத்துருச்சுங்க, இதை தைக்க முடியாமல் கிடக்கு, இழுத்தூண்டு தான் இருக்குது.
அப்புறம் சொல்லுங்கள். யாரோ ஒருத்தவங்க 2 பேர் வந்திருக்கீங்க. யார் இந்த 2 பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் பார்த்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்கீங்களா? கமெண்டில் சொல்லிட்டு போங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please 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 watch time கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணித்தாங்க. நான் கிட்டத்தட்ட 2 மாதம் இல்லை, கூடத்தான் இருக்கும். லைவ் போட்டேவும் எதுவுமே போட முடியல. வாங்க டீ குடிக்கலாம். பார்க்க வச்சுட்டு குடிக்கன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, சாரி. டீ வேறு ஆறிடுச்சு. அப்புறம் என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் விருப்பப்பட்டீங்கன்னா ஹோம் டூர் நீங்கள் சொன்னீங்கன்னா எங்கள் வீடு, நாங்கள் புதுசாக வந்த வீடை ஹோம் டூர் போடுறேன், பாருங்கள். எங்களுக்குன்னு போதும். நாங்கள் 3 பேர் இருக்கிறதுக்கு, நான், என்னுடைய ஹஸ்பண்ட், பையன், 3 பேர் இருக்கிறதுக்கு இந்த வீடு போதுமான வீடு தான். சூப்பராக இருக்கானா வீடு. தனியாக எல்லாமே தண்ணி வசதி, பாத்ரூம் எல்லாமே இருக்குது. அடுப்படி மட்டும் இல்லை, நாங்களாக 2 ரூம் இருந்துச்சு. அதை ஒரு ரூமை அடுப்படியாக நாங்களாக செட் பண்ணி வச்சுருக்கோம். டேபிள் அதெல்லாம் போட்டு. ஆனால் நல்லாயிருக்கு. ஓகே, போதும் 3 பேர் தங்குறதுக்கு. சொல்லுங்கள். நான் யாருமே கமெண்ட் பண்ண காணுமே. எல்லாம் வந்து வந்து சும்மா பார்த்துட்டு போகிறீங்களா? 8 பேர் வந்துட்டீங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைவ் வரப்போகிறத. ஏதாவது பேசுங்கங்க. நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் பேசிக்கிட்டு இருப்பேன். இப்போ என்னை பார்த்து நானே பேசுகிற மாதிரி இருக்குது. ஓ, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? Thank you, thank you sir, thank you so much. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா ஃபஸ்ட்டு? கீழே கிளியரன்ஸ் இல்லையோ? இந்த துண்டுக்கு அப்படி தெரியுதா? Thank you, thank you so much, thank you.
வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா தான் இருக்கோம். நானும் சரி, என் பையனும் சரி, எங்கள் ஹஸ்பண்டும் சரி, நாங்கள் மூணு பேருமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். ஓ, நீங்கள் சென்னையா? நான் சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆனால் நீங்கள் சூப்பராக இருக்கீங்க, போதும், நல்லா இருங்க. எப்போவுமே நல்லா இருப்பீங்க. மேடம்னா இல்லை, சும்மா தங்கச்சின்னே கூப்பிடுங்க. வெளியில் உட்காந்துருக்கேன், வீட்டு பின்வாசலில் இருக்கேன். அதான் முன்வாசல், அது முன்வாசல், இது பின்வாசல். பின்வாசலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரு டிரைவர், டாடா ஏஸ் வச்சுருக்கோம். தக்ஷன் டாடா ஏசின்னு என் பையன் பேர் தக்ஷன். தக்ஷன் டாடா ஏஸ் வச்சுருக்கோம். சவாரி போயிருக்காங்க, வெளியில் போயிருக்காங்க. ஓ அப்படியாண்ணா, சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எங்கள் வீட்டுக்காரு டிரைவர் தான், டாடா ஏஸ் வச்சுருக்கோம். சவாரி ஒன்று ரெண்டு கிடைக்கிறத வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். லாங் சவாரியெல்லாம் போவாங்க, பண்ணுவாங்க. ஆனால் அவ்வளோக்கா சவாரி கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். கொஞ்சம் 6 மாதம் கிடைக்கும், 6 மாதம் கிடைக்காது. அந்த 6 மாதம் ஏன்னா திருவிழா டயத்தில் அந்த விளையாட்டு ஜாமான் கடைகள்லாம் இருக்கும் பாருங்கள், விளையாட்டு ஜாமான் வளையல் பாசி கடைகள்லாம். அந்த கடையில் ஒரு ஊரில் போய் இங்கே குன்றக்குடிக்கு ஏற்றி கொண்டு வருவாங்க. அந்த 6 மாத காலத்துக்கு அவங்கள இங்கே ஏற்றிட்டு வர, திருப்பி கொண்டு போய் விட, திருப்பி ஏற்றிட்டு வர, திருப்பி கொண்டு போய் விட. தைப்பூசம், பங்குனி உத்திரம், கார்த்திகை இந்த இதுக்கு திருவிழாக்கெல்லாம் அவங்க இங்கே வருவாங்க, கடை போட வருவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் போய் அந்த சவாரி ஏற்றிட்டு வருவாங்க. வாங்க டீ குடிக்கலாம்ண்ணா. டீ ரொம்ப சுத்தம் ஆறி போச்சு, ஆறுனாலே எனக்கு பிடிக்காது. பச்சை தண்ணி மாதிரி ஆயிடுச்சு.
ஏன்னா மத்தியானம் நான் சாப்பிட்லையா, தூங்கிட்டேனா, டிவி பார்த்துக்கிட்டே இருந்தேன், தூங்கிட்டேன். அதனால் சாப்பிடல. அப்புறம் எந்திரிச்சு பார்த்தேன், மணி 3, 3:30 ஆயிடுச்சு. அம்மா 3:30 மணிக்கு எதுக்கு சாப்பிட்டேன் அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதான் சரி டீ போட்டாச்சும் குடிப்போம் அப்படின்ட்டு இப்போ டீ போட்டேன். அதுவும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி லைவ் வேறு நம்ம போடுறோம்னு இன்றைக்கி வந்து நம்ம சொல்லியிருக்கோம், அதனால் லைவ் போடணும் அப்படின்னு வேலையெல்லாம் வேக வேகமாக பார்த்துட்டு வீடு வாசல் ஃபுல்லாக கூட்டிகிட்டு விளக்கேற்றிட்டு டீ போட்டேன். கடையில் போய் பால் வாங்கிட்டு வந்து லேட் ஆயிடுச்சு. யாருமே இல்லையா? பிஸ்கட் டீயில் முக்கி சாப்பிட்றதுக்கு. இந்த கையில் ஃபோன் வச்சுருக்கனால டீயில் முக்க முடியல. இப்படி கீழே வைக்கட்டுமா? கீழே வச்சா என்னோடய ஃபேஸ் தெரியுமான்னு தெரியல. ஓகேவா? இப்போ தெரியுதா? இதோ பிஸ்கட் சாப்பிட போகிறேன். எப்போவுமே டீக்குள்ளே முறுக்கு, மிச்சரு இதை மாதிரி ஏதாவது போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லாட்டி பிஸ்கட் முக்கி சாப்பிடுவேன். கீழே இறங்கி உட்காந்துக்கிறேன் ஒரு படி. இந்த பக்கம் கதவு பக்கம். ஓகே, இதான் கிளியராக தெரியுதான்னு தெரியல. கிளியராக இருந்தால் சொல்லிடுங்க, கிளியர் இல்லைனாலும் சொல்லிடுங்க. ஆனால் ஸ்டாண்ட் இல்லையா, அதனால கதவுல சாய்ச்சி வச்சுருக்கேன். கையில் ரொம்ப நேரம் பிடிச்சிட்டே இருக்க முடியல. எவ்வளோ நேரம் தான் கையில் பிடிச்சிட்டே பேசுறது. நீ டெய்லி வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. என்னங்க யாருமே இல்லை. சரி ஓகே, ஃபஸ்ட் நாள் ஏன்னா இவ்வளோ நாள் சென்று நான் லைவ் போடுறோம்ல, அதனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். நம்ம அதெல்லாம் எதுவும் வந்து இது பண்ணிக்க கூடாது. கிளி கிளி பறக்குது. நாங்கள் ஒரு கிளி வளர்த்தோங்க, பட் ஆனால் ஓடி போச்சு. ரெக்கையை ஃபஸ்ட்டு ஒரு தடவை வெட்டிட்டோம், அதுக்கப்புறம் வளர்ந்துச்சு, அதுக்கப்புறம் வெட்ட மறந்துட்டோம். சரி எங்கே போக போகுது, இங்கே தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டலை. அப்புறம் பார்த்தா அது ஓடிடுச்சு.
எல்லாரும் சொன்னாங்க திரும்ப வரும் வரும் அப்படின்னு. நாங்களும் அப்புறம் பார்த்தோம், அப்படி விட்டுட்டோம். சரி பாவம் பறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அது வேணா பறக்கட்டும் அப்படின்னு ரெக்கையை வெட்டலை. அது ஒரு இறக்கப்பட்டு தான் நம்ம ஒரு ஜீவனை பிடிச்சி வச்சிருக்க மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கையை வெட்டவே இல்லை. அப்படியே விட்டுட்டோம். வளர்ந்தோடனே விட்டுட்டோம். அது பாட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் பறந்துருச்சு. சரி பறந்தோடனே நாங்களும் அப்புறம் அதை ஒன்றும் இது பண்ணிக்கல, போகட்டும் அப்படின்னு விட்டுட்டோம். அதோட மீனாட்சி, அது பேர் மீனாட்சி. அது நாங்கள் வளர்க்கல, எங்களுக்கு ஒருத்தவங்க மூலமாக கொடுத்தாங்க. அவங்க பெருசாக வளர்த்துட்டு பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில் அங்கங்கே போயிடுறேன், அது பாவம் பட்னியாக கிடக்குங்க, அதனால நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. சரி கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சு கொஞ்ச நாள் தான், ஒரு 6 மாதம் 7 மாதம் கணக்குக்கு இருந்திருக்கும், அவ்வளோதான் எங்கள் வீட்டில். அவங்க கொடுக்கையில ரெக்கையை வெட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெக்கை முளைச்சிச்சு, நாங்கள் வெட்டலை. அதோட அப்படியே பறந்துருச்சு. சரி பறக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டோம். சந்தோஷமாக சுதந்திரமாக பறக்கட்டும் அப்படின்னு. கிளார் அடிக்குதோ அந்த பக்கம், பயந்துட்டேன். சேவல் சேவல் சேவல். என்னங்க யாருமே இல்லையா? நான் மட்டும்தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அந்த வெயில் மறைச்சா சரி ஓகே பாருங்க, பாய். நாளைக்கும் இதே மாதிரி, ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் இவ்வளோ நாள் சென்று லைவ் போகிறேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஓகேவா இவ்வளோ தூரம் போதும். நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி லைவ் கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் டைம் இன்க்ரீஸ் பண்ணி போடுறேன். ஓகே, இப்போ 15 நிமிஷம் போட்டிருக்கேன் லைவ். நாளைக்கு அதே 20 நிமிஷம் ஆக்குறேன். ஆனால் எல்லாரும் லைவ் வந்தீங்கன்னா அந்த 20 நிமிஷம் ஓகே வாங்க. ப்ளீஸ் எல்லாரும் வாங்கங்க, லைவ் பாருங்கங்க. என்னோட லைவை வாட்ச் டைம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணித்தாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கங்க. அப்புறம் வேறு என்ன சொல்ல, அவ்வளோதாங்க. எல்லாத்துக்குமே நன்றிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண புதுசாக வரப்போகிற என்னோட சப்ஸ்கிரைபருக்கும் இப்போ இருக்க என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் மிக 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 நன்றிங்க. என்னங்க நீங்கள் 2 பேர் இருக்கீங்க, யாருன்னே தெரியல.
அவங்களும் போயிட்டாங்க. அந்த ரெண்டு பேருமே போயிட்டாங்க. என்னங்க நீங்கள் எப்படி இருக்கீங்க? சரி, ஓகே, பாய். பாய் ஆச்சும் சொல்லிட்டு போங்க. பாய். ஓகே, பாய். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 3 டைம் சொல்லிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ 2 பேர் இருக்காங்க, ஆனால் யாருன்னு தான் தெரியலை. ஓடிட்டாங்க, வர்றாங்க. என்னோடய ஃபேஸை பார்த்தோன்னே ஓடிடுறாங்கன்னு நினைக்கிறேன். பயந்தெல்லாம் ஓடாதீங்க, நான் அந்த மாதிரி பொண்ணெல்லாம் இல்லை. நான் ரொம்ப பயன்படுத்தலாம் மாட்டேன், சின்ன பொண்ணு தான். ஓகே, பாய். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய். நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். நாளை லைவ் இனிமேல் தொடர்ந்து லைவ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, பாய். லைவ் போடுறது முன்கூட்டியே நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் சொல்லிடுறேன். ஓகே, பாய்.